ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு இப்போ அதில் தாளிப்புக்கு தேவையான வெந்தயத்தை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, நம்ம வெந்தயத்தை ஆட் பண்ணிடுவோம். இப்போ இதில் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வந்துருச்சுங்க. இப்போ வந்து இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த கத்திரிக்காயை நல்லா வதக்கிடலாம். இப்போ இதில் தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். நல்லா சுருளை வதங்கிட்டு இருக்கு. கொஞ்சம் லைட்டாக நிறம் மாறினோடனே நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துடலாம். இப்போ இதில் தக்காளியை வந்து ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளியோடு சேர்ந்து இந்த கத்திரிக்காய் வேகும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது ஒரு 2 கொதி வரட்டும். 2 கொதி வந்தோடனே இதில் புளியை கரைச்சி ஊற்றிடலாம். தக்காளியோடு சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பும் மிளகாத்தூளும் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போ இது 2 கொதி வர வரைக்கும் வச்சுட்டு அந்த பச்சை வாடை போனோடனே நம்ம புளியை கரைச்சி ஊற்றிடலாம். வாடை போக அந்த மிளகாத்தூள், நம்மளுடைய தக்காளி பேஸ்ட்டு கத்திரிக்காயோடு சேர்ந்து நல்லா கொதிச்சுட்ருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருக்கிற புளியை வந்து கரைச்சி ஊற்றிடலாம்.
புளியை வந்து கரைச்சி ஊற்றிட்டேன். லெமன் சைஸில் புளி ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சி ஊற்றிட்டேன். இப்போ குழம்பு வந்து எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நல்லா கொதிச்சு சுண்டி வந்தோடனே நம்ம மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
டேஸ்ட்டான சூப்பரான நம்மளுடைய புளிக்குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுங்க. இதை நல்லா சுண்ட வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லதுங்க. இந்த புளிக்குழம்பு பொறுத்த வரைக்கும் மறுநாள் வரைக்கும் வச்சு சாப்பிடுவாங்க. பழங்காலத்தில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் தயவு செஞ்சு வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.